இனிமே பத்திரப்பதிவு ஆஃபீஸில் நீங்கள் கால் கடுக்க வெயிட் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு இம் ஒரு திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய பத்திரப்பதிவை பண்ணிக்க முடியும். அது எப்படி, அதை பற்றின தெளிவான விளக்கம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ் பண்ண வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சார் பதிவாளர் அலுவலகம், அதாவது இது எதுக்குன்னா, ஒன்று மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய இடம், இல்லை அப்படின்னா பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய இடம். அந்த அதில் தான் அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டு, லீஸ் அக்ரிமெண்ட்டு, இந்த அக்ரிமெண்ட்லாம் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய இடம் இதுதான். அதுதான் சார் பதிவாளர் அலுவலகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் டோக்கன் போட்டு லைனில் வெயிட் பண்ணி ஏஜென்ட் மூலமாகவோ புரோக்கர் மூலமாகவோ நீங்கள் போயிட்டு தான் உங்களுடைய பத்திரப்பதிவு அப்படின்றத பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உ நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே இருந்தபடி இந்த பத்திரப்பதிவு அப்படின்றத பண்ணிக்க முடியும். அதற்கான எல்லா ஃபெசிலிட்டியும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஸ்டார் டூ பாயிண்ட் ஜீரோ சாஃப்ட்வேருக்கு பதிலாக இப்போ த்ரீ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணி வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சென்னை, கோயம்புத்தூர் அப்படி இருக்கக்கூடிய மெட்ரோ சிட்டியில் இப்போதைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா இருக்காங்க. இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பத்திரப்பதிவு ஆஃபீஸில் போய் கால் நடக்க காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவையான டைமில் நீங்களே அந்த டோக்கன் புக் பண்ணி நீங்கள் உங்களுடைய பத்திரப்பதிவை நீங்கள் பண்ணிக்க முடியும். இதன் மூலமாக போலி ஆவணங்கள் தயாராவதை வந்து தடுக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எக்கச்சக்கமான நியூஸ் வருது, ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க, இந்த நிலத்துக்கு பதிலாக அந்த நிலத்தை காமிச்சு ஏமாற்றி வாங்கிவிட்டாங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான நியூஸ் நம்ம பார்ப்போம். அதெல்லாம் இந்த ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக தடுக்க முடியும் அப்படின்றத மட்டும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லஞ்சம் மற்றும் ஊழல் இல்லாத ஒரு பத்திரப்பதிவை இந்த ஒரு மெத்தட் மூலமாக ஃபாலோ பண்ண முடியும். இது மூலமாக எக்கச்சக்கமான பேர் இந்த புரோக்கர் கமிஷனு, அந்த ஏஜென்ட்டுக்கெல்லாம் கமிஷன் தரதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்க முடியும். முழுக்க முழுக்க டிஜிட்டல் ப்ராசஸ் கொண்டு வர போகிறாங்க. உங்களுடைய பயோமெட்ரிக்கை மட்டுமே பேஸ் பண்ணி இந்த பத்திரப்பதிவை ஈஸியாக பண்ணிக்க முடியும். பத்திரப்பதிவு ஈஸியாக பண்ணுறதுனால டைரெக்டாக அந்த பட்டாவும் உங்களுடைய பெயருக்கு டைரெக்டாக மாறிக்கும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இது மூலமாக தனியாக நீங்கள் பட்டாக்கு போய் விண்ணப்பிக்கணும், வெயிட் பண்ணணும், விஓ ஆஃபீஸ்க்கு போகணும், அங்கேயும் கமிஷன் தரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எஸ்ஆர்ஓ ஈஸியும் அப்ளை பண்ண அன்னைக்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்கச்சக்கமான பேருக்கு. இந்த காசு கட்டி நம்ம அப்ளை பண்ணி வாங்குவோம்ல, இன்றைக்கி டவுன்லோட் பண்ணால் இன்றைக்கி அப்ளை பண்ணால் நாளைக்கு நாளைக்கு கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஈஸி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்ளை பண்ணி இன்றைக்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்கச்சக்கமான பேருக்கு. பார்க்கலாம் இந்த திட்டம், இந்த சாஃப்ட்வேர் யூசேஜ் எந்தளவு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறும் அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நேரில் போய் பத்திரப்பதிவு பண்ணாவே எக்கச்சக்கமான ஊழல் நடக்குது. இதில் ஆன்லைனில் ஃபுல்லாகவே டிஜிட்டல் ப்ராசஸ் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஊழல் நடக்க வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். மீண்டும் ஒன்று இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.